Hi viewers, welcome to Ponnavarayankottai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கட்லெட், chicken cutlet எப்படி செய்ய போகிறது நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ chicken cutlet செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது பொட்டேட்டோ. ஸோ இதை நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். ஆ இப்போ உருளைக்கிழங்கு நம்ம தனியாக வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ இப்போது கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நம்மக்கிட்ட Hi guys, sorry, some technical issue. வரும்போது மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக என்கிட்ட வந்துட்டு chilli powder and Kashmiri chilli powder இருக்குது. ஸோ நான் இது ரெண்டையுமே இது கூட சேர்ந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட சேர்த்து கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த கருவேப்பிலையோட வாசனை பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் இது இன்னும் கொஞ்ச நேரம் அப்புறம் நம்ம இதை வந்து எடுத்து ஒரு நம்மளுக்கு கட்லெட் பதம் வரும். நான் அது எவ்வளோ என்ன ஸ்டேஜுக்கு நான் வேணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இது இன்னும் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் நான் ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். காய்ஸ், நான் இப்போ வந்து அந்த சிக்கனை வந்து ஓரளவு நான் சொன்ன டைமிங் அளவுக்கு கொஞ்சம் பாதியாக வேக எடுத்துட்டேன். ஸோ அரை கொஞ்சம் நம்ம கையில் பிடிக்கிற பதத்துக்கு இருந்துச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா மசிச்சுட்டு ப்ளஸ் இதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வேணுங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னு நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நான் வந்து ஆல்ரெடி நம்ம இந்த சிக்கன்லாம் இது பண்ணணும் இல்லைங்களா, வதக்கணும்ல, அதே பாத்திரத்துலேயே நான் வந்து வெங்காயம் ப்ளஸ் கருவேப்பிலை, ஸோ இதை வந்து சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி வெங்காயம் கருவேப்பிலை போதுன்ற ஸ்டேஜ் இது எனக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கும் சிக்கனும். ஸோ இதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா அந்த மசாலா எல்லாமே வந்துட்டு இதில் ஆட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ இது கூட நம்ம வந்து உங்ககிட்ட கரம் மசாலா தூள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிறேன், அதோட கலருக்காக தான் அது, அது காரம்லாம் கொடுக்காது. நான் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ லைட்டாக வந்துட்டு காரத்துக்காக கொஞ்சமாக லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இது எல்லாமே நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன், ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அந்த மசாலாவோட ஸ்மெல்லிங் போகிற வரைக்கும் அது. ஸோ தண்ணியெல்லாம் எதுவும் நீங்கள் அந்த இடத்துல இது பண்ணிகிட்டே இருங்க கொஞ்சம், அவ்வளோதான். பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு, ஏன்னா நம்ம சிக்கன் ஆட் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இதுலையுமே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஸோ இப்போ எனக்கு இது குக் ஆகிடுச்சு நல்லாவே. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இதை வந்துட்டு எனக்கு என்னென்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த திரும்ப ஆட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு.
ஸோ இப்போ நான் ரவுண்ட் ஷேப் பண்ண போகிறேன். காய்ஸ், இப்போ அது நம்ம சிக்கன்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். ஸோ அதை வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ரஸ்க் ஏதாவது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த ரஸ்கோட க்ரம்ஸோ இல்லை பிரெட் க்ரம்ஸோ பண்ணிக்கலாம். ஸோ அது கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதை வந்து ரஸ்கோட க்ரம்ஸ் வந்து எடுத்து வச்சு வச்சுருக்கேன். ஸோ அது கூட இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எக் ஒயிட்டு ஒயிட் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து நான் இந்த மாதிரி எடுத்து அந்த மொத்தமாக சேர்த்து பிடிச்சிட்டு இப்படி என்ன ஷேப் வேணுமோ நம்ம அந்த ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் வந்து பெருசாக வேணும்னாலும் பெருசாகவும் எடுத்துக்கலாம். நாங்கள் வீட்டில் சின்ன பசங்க தான் அப்படிங்கிறதுனால சின்ன சைஸாகவே நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு சைஸ் வந்து பெருசாக வேணும் அப்படின்னாலும் உங்களோட விஷஸ் தான். இந்த மாதிரி காய்ஸ், இப்போ நான் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து க்ரம்ஸு, நான் ரஸ்கோட க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பிரெட் க்ரம்ஸ்னால் எடுத்துக்கோங்க. ஸோ செகண்டரி இது கிழங்கு வந்துட்டு நான் எனக்கு வேணுங்கிற ஷேப் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா egg white. So egg white நான் எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து வச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட் எடுத்துகிட்டு இந்த ஆயில் எக் ஒயிட் எக் ஒயிட்டில் வந்துட்டு ஒரு கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே கையில் நீங்கள் இதுக்கும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த க்ரம்ஸ் எல்லாமே இதுலேயும் படும். ஸோ இது ஒரு கையில் வச்சுட்டு இதை இன்னொரு கையில் யூஸ் பண்ணிக்கோ. ஸோ நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து ஃபுல்லாக அப்ளை அப்ளை பண்ணிக்கிறேன். Yes please. So இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாது. இப்போ ஆயிலை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா இது நம்மளுக்கு பிரெட் க்ரம்ஸ் எல்லாமே டக்குன்னு கருப்பாகக்கூடிய பொருள். ஸோ இது உடனே ரொம்ப கருப்பாயிடுச்சுன்னா உள்ளே எதுவும் நம்ம ஏற்கனவே ஹாஃப் பாயில்டாக தான் நம்ம வேக வச்சு இதெல்லாம் எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல்லாக வந்துட்டு கருகி போயிடும். ஸோ அதனால் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து அடுப்பில் வச்சுட்டிங்க, இதை எண்ணெயில் போட்டிங்கன்னா அதுவே கொஞ்சம் நேரத்தில் நல்லா பொரிஞ்சு மேலே வரும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் போட்டு எடுத்துக்கலாம்.
கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம அந்த அப்படியே அந்த கட்லெட்டை வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ திருப்பி போட்டுட்டு அது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த கட்லெட்டோட ஸ்டேஜு ரொம்பவும் கருப்பாகிடாமல் ரொம்பவும் ஒயிட்டாக தெரியாமல் நம்மளுக்கு ஒரு மீடியம் ஸ்டேஜில் வச்சு நம்ம எடுத்துடலாம். ஸோ கைஸ், நம்மளுக்கு வந்துட்டு ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து சர்வ் பண்ண கொடுத்துடலாம். ஸோ கட்லெட் வந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு எடுத்து காட்டுறேன். நான் எல்லாமே வந்துட்டு போட்டுட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ இப்போது ஃபைனலாக இந்த லுக் தான் வரும். ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுவாங்க.
ம் நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, எம்மியாக இருக்கு, சூப்பர்.
ஸோ பாருங்கள், வேக வச்சது நல்லா வெந்து உள்ளேயும் வெந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது நல்லா இப்படி இருக்கணும் எடுக்கிறதுக்கு. கட்லெட்டு சூப்பராக இருக்குது.
Thank you viewers, thank you for வாட்சிங் திஸ்.
சூப்பராக இருக்குன்னு சொல்லக்கூடாது.
இதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சந்தோஷமாக சாப்பிட்டு சா என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு லைக்ஸ் கொடுங்க. Okay, thank you.